Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, உங்களோட பிசியில் வந்து C drive வந்து ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வந்து அது எப்படி வந்து ஸ்பேஸ் வந்து ஃப்ரீ பண்ணுறது, அதுக்கு வந்து மூணே ஸ்டெப்பு தான், ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்பு. அது எப்படி பண்ண போகிறேன்னு இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன் கைஸ். ஃபஸ்ட்டு வந்து நம்ம Windows plus R அழுத்திட்டு இதில் வந்து நம்ம டெம்ப் எழுதிக்கோம். டெம்ப் எழுதோன்னே இதில் வந்து ஓகேன்னு கொடுத்துக்கோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபைல் ஓப்பன் பண்ணி இதில் இருக்கிற ஏகப்பட்ட ஃபைலில் வந்து Ctrl+A கொடுத்துட்டிங்கன்னா எல்லாம் செலக்ட் பண்ணோன்னே டிலேட் ஆப்ஷன் கொடுத்துருங்க. ஓகே, சம்டைம் இந்த மாதிரி காட்டிச்சுன்னா உங்களுக்கு do this for all current items. So இது வந்து டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்கிப் கொடுத்துருங்க இதை. ஓகே, அதே மாதிரி திரும்பி வந்து Windows plus R கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறீங்க, Shift plus 5 அதில் இருக்க பர்சன்டேஜ் வந்து டெம்ப்னு திருப்பி எழுதிட்டு அதுக்கப்புறம் Shift plus 5 okay கொடுத்துட்டிங்கன்னா இதில் வந்து இந்த ஃபைலை வந்து என்ன பண்ணுறீங்க, Ctrl+A இதை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து டிலீட் பண்ணிடுங்க. ஸோ திருப்பி இந்த மாதிரி காட்டிச்சுன்னா என்ன பண்ணுறீங்க, do this for all current items. So இந்த மாதிரி ஃபைல் காட்டிச்சுன்னா வந்து சம்டைம் டிலீட் ஆகலைன்னா ஜஸ்ட் இந்த இது டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்கிப் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் திருப்பியே Windows plus R open பண்ணிவிட்டு அதில் வந்து ப்ரீ ஃபெச் ஓகே இது கொடுத்துட்டு ஸோ இந்த ஃபைலில் என்ன பண்ணுறீங்க, Ctrl+A கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து டிலேட் ஆப்ஷன் பண்ணிடுங்க. ஸோ ஃபைல் வந்து இதில் ஒன்றே ஒன்று மட்டும் தான் டிலேட் ஆகல. So do this all for current items. So skip பண்ணிடும். செகண்ட் ஸ்டெப் வந்து நீங்கள் இந்த லோக்கல் டிஸ்கில் வந்து இது கிளிக் பண்ணிட்டு அப்படியே கீழே போயிட்டு ப்ராப்பர்ட்டிஸ்க்கு போங்க. ஓகே, ப்ராப்பர்ட்டிஸில் போனோன்னே என்ன பண்ணுறீங்கன்னா டூல்ஸில் போங்க. டூல்ஸில் போயிட்டு இந்த இதை ஆப்டிமைஸ் பண்ணுங்கள். ஆப்டிமைஸ் பண்ணோன்னா வந்து இந்த லோக்கல் டிஸ்க் சி உள்ளதை நம்ம வந்து செலக்ட் பண்ணுறோம். ஸோ இது வந்து நம்ம ஆப்டிமைஸ் பண்ணோம். ஓகே, ஸோ லாஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணுறீங்கன்னா திருப்பி வந்து லோக்கல் டிஸ்கில் போய் C டிரைவில் என்ன பண்ணுறீங்க, ப்ராப்பர்ட்டிஸில் போயிட்டு இந்த டிஸ்க்கு க்ளீன் அப் இருக்குது, இல்லை செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணோன்னா வந்து இந்த மாதிரி ஃபோல்டர் காட்டும் உங்களுக்கு. இல்லை வந்து சில ஃபைலில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியிருக்கும் எதெல்லாம் தேவையில்லைன்னு. ஓகே, ஒன்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ண ஃபைலில் எது டிலீட் பண்ணணும்னு இங்கே க்ளீன் அப் சிஸ்டம் ஃபைல்ஸ் இருக்குது. ஓகே, ஒன்ஸ் அது முடிஞ்சோன்னா வந்து உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்து இது கேட்க திருப்பியும் வந்து எந்த ஃபைலில் டெலிட் பண்ணணும், எல்லாம் வந்து சில ஓல்டு ஃபைல்ஸ்லாம் இருக்கும் உங்களுக்கு விண்டோஸ்லலாம் அப்டேட்டட் உள்ள பழைய ஃபைல்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து நீங்கள் டிலீட் பண்ண வேண்டியிருக்கும். அதை சேர்த்து வந்து ரீசைக்கிள் பின் உங்களுக்கு வந்து லாங்குவேஜ் ரிசோர்ஸ் ஃபைல்ஸ் அதிலெல்லாம் எல்லாம் ஜீரோவாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தேவையில்லை, அதெல்லாம் வந்து நீங்கள் அன்டிக் பண்ணிக்கலாம். எதெல்லாம் வந்து MB மேலே இருந்துச்சோ இல்லை GB மேலே இருந்துச்சோ அது மட்டும் தான் நீங்கள் டிலீட் பண்ணணும். ஓகே, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து ஓகே கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு are you sure you want to permanently delete this delete files. இப்போ வந்து எல்லா ஃபைல்ஸும் வந்து டிலீட்டிங் ஆகிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கணும்.
ஓகே கைஸ், நான் சொன்ன 3 ஸ்டெப்பு வந்து உங்களுக்கு இன்னும் லோக்கல் டிஸ்க்கு C டிரைவில் வந்து ஸ்டோரேஜ் இன்னும் ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறீங்க, நீங்கள் பிசியில் போயிட்டு அதுக்கப்புறம் டாப் ரைட்டில் வந்து இந்த சைஸ் இருக்குல்ல, இந்த சர்ச் பாரில் இங்கே சைஸுன்னு டைப் பண்ணிட்டீங்கன்னா அதில் வந்து 0 to gigabytes வரைக்கும் நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா வந்து உங்கள் பிசியில் வந்து எதா எக்ஸ்ட்ரா பேக்கப் உள்ள வீடியோஸ் எதா இல்லை உங்கள் ஃபைல்ஸ் எதா இருந்துச்சுன்னா வந்து அது நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா அது காட்டும். அதெல்லாம் வந்து நீங்கள் டிலீட் கூட பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் சைஸ் ஹியூஜ்னு கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெருங்கி எனக்கு 4 வீடியோ வந்து 6 gigabytes மேலே இருக்குது. ஸோ இந்த 4 வீடியோ வந்து நான் டிலீட் பண்ணிடுவேன் இப்போ. ஸோ செலக்ட் பண்ணிட்டு எல்லாம் ஸோ டிலேட்டுன்னு கொடுத்துட்றேன். ஓகே, நான் சொல்லியிருக்கோம், நான் சைஸில் போனீங்கன்னா வந்து 0 to இல்லை gigabytes வரைக்கும் எந்த ஃபைலோ இல்லை வீடியோஸோ வந்து இல்லை ஆப் கூட சரி, எது வந்து அதிகமாக ஸ்பேஸ் எடுக்குது உங்கள் பிசியில். ஸோ சொன்ன மாதிரி வந்து டிலேட் கூட பண்ணியாச்சு. ஆனால் சம்டைம் வந்து சில ஃபைலில் டிலேட் பண்ணாது, ஏன்னா வந்து ஐட்டம் not ஃபவுண்டுன்னு காட்டும். அதுக்கு வந்து நீங்கள் திருப்பியும் நியூ ஃபைல் எக்ஸ்ப்ளோர் ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ எந்த இடத்துல அந்த ஃபைல் இருக்கோ அதில் போய் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா, ஸோ நான் பண்ண மாதிரி வந்து என்னோடய வீடியோஸ்லாம் வந்து நான் அப்லோட் பண்ணி எல்லாம் கேப்கட்டில் தான் இருக்குது. ஸோ சிலதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கேப்கட்டில் வந்து ஃபைல்ஸ்லாம் டவுன்லோட் ஆகும். ஸோ அது டிலேட் பண்ணணும். ஸோ அந்த ஃபைல் கண்டுபிடிக்கிறதுக்காக வந்து நீங்கள் user HP app data local CapCut user data cache அதுக்கப்புறம் ஸ்மார்ட் க்ராப்பில் போனீங்கன்னா அதில் வந்து எந்த இதெல்லாம் எக்ஸ்ட்ரா வீடியோஸ்லாம் டவுன்லோடாக இருக்கோ, ஸோ ஏகப்பட்ட வீடியோஸ்லாம் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் வந்து இது டிலேட் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து உங்கள் ஸ்டோரேஜ் வந்து பிசியில் இருக்க ஸ்டோரேஜ் வந்து இன்னும் வந்து ஃப்ரீ ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க எப்படி வந்து உங்களோட பிசியில் வந்து உங்களோட லோக்கல் டிஸ்கோ இல்லை வந்து C டிரைவில் இருக்கிற ஸ்டோரேஜ் வந்து எப்படி ஃப்ரீ பண்ணணும்னு நான் காட்டியிருக்கேன். நான் 3 ஸ்டெப்பு காட்டினேன். அதே சேர்த்து லாஸ்ட் ஸ்டெப் வந்து ரொம்ப சிம்பிளான உள்ளதான். ஜஸ்ட்டு பிசியில் போயிட்டு அதில் வந்து சர்ச்சில் போனீங்கன்னா வந்து சைஸ்னு டைப் பண்ணிங்கன்னா அதில் வந்து ஸ்மால் டு உங்களுக்கு கிகாபைட்ஸ் வரைக்கும் எந்த ஃபைலில் பேக்கப் ஆயிருக்கோ அது வந்து ஆப்ஸும் சரி, வீடியோஸோ இல்லை ஃபைல்ஸோ இல்லை வந்து ஆடியோ ஃபைல்ஸோ எது வேணால் சரி, அதை நீங்கள் டேரெக்டாக டிலே பண்ணிங்கன்னா உங்களோட லோக்கல் டிஸ்கில் வந்து ஸ்டோரேஜ் வந்து இன்னும் ஃப்ரீயாக இருக்கும். ஓகே கைஸ், ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா கைஸ் லைக் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க கைஸ். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே சேர்த்து எதாவது உங்கள் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.